வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரூபாய் டாலர் இது மதிப்புக்கு பெரிய மாற்றத்தை 90 ரூபாய் தாண்டிடுச்சுன்னு பொறுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுலேருந்து நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் நம்ம இந்திய பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு வீடியோ போடுறீங்க, அப்புறம் ஏன் சார் இந்திய ரூபாய் மதிப்பு இறங்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டீட்டெயில் இன்ஃபோகிராஃபிக் கொடுத்துருக்கு பாருங்க. அடிப்படையாக பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட டாரிஃப் வச்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 8.6% நம்மளுடைய ஏற்றுமதி, அமெரிக்காவுக்கு போகிற ஏற்றுமதி இறங்கியிருக்குங்க. ஆனால் இம்போர்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, இறக்குமதி ஜாஸ்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட $42 பில்லியன் நமக்கு இது பற்றாக்குறையாக இருந்திருக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் மாத்திரம். அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் பங்கு சந்தையிலேருந்து பணத்தை வெளியில் எடுத்தது, ஐபிஓ மூலமாக நிறைய பேர் வெளிநாட்டுக்கு பணத்தை திரட்டி அந்த ப்ரொமோட்டர்ஸ் வெளியில் எடுத்துகிட்டு போன பணம், இந்த மாதிரி கிட்டத்தட்ட அது $17.8 பில்லியன் அது போக வெளியில் லோன்ஸ் கார்பரேட்ஸ் ரீபே பண்ணியிருக்காங்க அமெரிக்கன் டாலர்ஸில். ஸோ இந்த மாதிரி பல வகையில் அமெரிக்கன் டாலர்ஸ் அதிகமாக வெளியில் போயிருக்கு. உள்ள வர டாலர்ஸ் குறைவாக இருக்கிறதுனால டாலர் மதிப்பு இப்போ ஏறி இருக்கு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புறோம். இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.